எடுத்த உடனே அப்படி வெளியில போய் எல்லாரும் தலையில கை வச்சு ஜெபிக்கிறது இல்ல அபிஷேகம் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த அந்நிய பாஷை டாபிக்லாம் இருக்கு, வரேன் பொறுமையா வரேன் இல்லையா? எடுத்த உடனே அப்படி பேசுறது இல்லை பிரியமானவர்களே. அது முதல்ல உனக்கு ஏன் நான் அபிஷேகம் பெற்றா என்னுடைய பாவத்தை அவர் உணர்த்துவார்ப்பா ஆவியானவர். அவர் அதிலிருந்து என்னை வெளியில கொண்டு வருவார், பாவத்திலிருந்து வெளியில கொண்டு வருவார். இந்த உலகம் கொண்டிருக்கிற கருத்து தவறு என்று உனக்கு உணர்த்துவார். அப்படிதான் இருக்கு பைபிள்ல, சரியா? அடுத்தது ஆவியானவர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவார்? 1 கொரிந்தியர் 6:19-20 வசனம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க. உங்களுடைய உடல் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவியானவரின் கோவில் என்று உனக்கு தெரியாதா? Don't you know that your body is the temple of the Holy Spirit? உங்கள் உடல் தூய ஆவியானவர் வாழும் ஆலயம் என்று உனக்கு தெரியாதா? தெரியாதா உனக்கு? இந்த உடலை அசிங்கப்படுத்துறியே, பாழ்படுத்துறியே, இந்த உடலை அடுத்தவரை கவர்வதற்காக பயன்படுத்துறியே இல்லையா? கேவலமா முடி வெட்டுறாங்களா இன்னைக்கு? இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் கேவலமா முடி வெட்டுறாங்களா? ரொம்ப அசிங்கமா இருக்கா பார்க்கிறதுக்கு? அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது கூட யாரும் இல்லையே. அது சரின்னு அவங்க நினைக்கிறாங்களே இல்லையா? அந்த உடலை அவர்கள் கோரப்படுத்திக் கொள்கிறார்களே, கோரப்படுத்திக்கிறாங்க அந்த உடலை. ஸ்டைல் கட்டிங் பெண்களும் பண்றாங்களே, அதுல கலரிங். நான் தப்பு சொல்லலை. அந்த மாடல் பணி அல்லது வேற ஏதாவது தொழிலில் இருக்கிறவங்க அந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு தேவை, அதனால அவங்க செய்யலாம். ஆனா கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ விரும்புகிறவர்கள் இந்த உடலை கடவுளுக்குரிய உடலாக வைத்திருக்கணும் இல்லையா? அது எப்படி நீங்க இந்த உடலை அடுத்தவரை கவர்கிற ஒரு போக பொருளாக எப்படி மாத்துறீங்க? ஆண்டவர் ரொம்ப தெளிவா கேட்கிறார். ஆடை அணிவது உடலை மறைக்க தானே, அதுல அடுத்தவரை கவர்கிற பண்பு எங்கிருந்து வருது? அடுத்தவரை கவர்ந்து இழுக்கிறதுக்காக எப்படி நம்ம ஆடை அணிகிறோம்? இதெல்லாமே இருக்கே. அதனால தான் பைபிள் ரொம்ப தெளிவாக சொல்லுது, உன்னுடைய உடல் கடவுளுடைய ஆவியானவர் வாழும் ஆலயம் என்று உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா? அப்ப இந்த உடல் எவ்வளவு பரிசுத்தமான உடல். பிரியமானவர்களை நல்லா கவனிச்சுக்கோங்க. சில பேர் அபிஷேகம் பெற்று விட்டதுக்கு அப்புறம், சில பேருக்கு கிடைக்குது அபிஷேகம், அவங்க பெற்றதுக்கு அப்புறம் சாவர வரைக்கும் அந்த அபிஷேகம் தங்களிடம் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். அது தப்பு.